அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு வெற்று உலோக கோளம் மூன்று சென்டிமீட்டர் மற்றும் ஐந்து சென்டிமீட்டர் உள் வெளிப்புற ஆரம் கொண்டது. அது உருக்கப்பட்டு ஏழு சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட திட உருளையாக மாற்றினால் உருளையினுடைய உயரம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கோளம் படம் வரைஞ்சுக்கிடுவோம். இந்த கோளத்தினுடைய வெளியாரம் ஐந்து சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க, உள்ளாரம் மூணு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. இந்த கோளமானது உருக்கப்பட்டு உருளையாக மாற்றப்படுகிறது. இந்த உருளையினுடைய ஆரம் ஏழு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதனுடைய உயரம் என்ன அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், four by three pi r cube. நமக்கு வட்டத்தினுடைய பரப்புக்கு எப்படி நம்ம கண்டுபிடிக்கணுமோ அதே மாதிரி capital R minus small r போட்டு நம்ம இந்த கணக்கில் செய்யணும். அப்போ இந்த கோளத்தினுடைய கன அளவு இந்த உருளையினுடைய கன அளவிற்கு சமம். அப்போ இந்த உருளையினுடைய கன அளவு வாய்ப்பாடு ஆரத்தில் அதில் பிரதியிட்டோம்னா நமக்கு உயரம் கிடைச்சிரும். அப்போ கோளத்தினுடைய கன அளவை நம்ம வாய்ப்பாடு அப்படி எழுதுவோம், four by three pi capital R cube கழித்தல் small r cube equal to உருளையினுடைய கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹச். இப்போ இதில் இந்த மதிப்பை அப்படி பிரதியிடுவோம். ஆர் கியூப் நமக்கு வெளியாரம் ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அஞ்சு கியூப் கழித்தல் ஸ்மால் ஆர் கியூப் மூணு கியூப்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை அப்படியே எழுதிக்கிடுங்க. பை இந்த உருளையினுடைய ஆரம் ஏழு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆர் ஸ்கொயர் ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஹச். இங்கே பார்த்தீங்கன்னாக்கி ஃபோர் பை த்ரீ பை அப்படி போட்டுக்கிடுங்க. இந்த பையையும் இந்த பையையும் என்ன செய்யுங்க, கேன்சல் பண்ணிடுங்க. இதை விரித்து எழுதுங்க. ஐந்து நடுக்கு மூணு நூற்று இருபத்தி ஐந்து கழித்தல் மூன்றின் அடுக்கு மூணு இருபத்து ஏழு. அப்போ இதிலிருந்து இதை நீங்கள் கழிச்சு போட்டீங்கன்னாக்கி உங்களுக்கு என்ன கிடைக்கும், தொண்ணூற்றி எட்டு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஏழையும் ஏழையும் பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது. அந்த நாற்பத்தொம்போது இங்கே பெருக்கல்ல இருக்குது, இங்கே வரும்போது வகுத்தலாக மாறிடும். இந்த பக்கத்தில் நாலு பை மூணு இருக்குது, இங்கே பெருக்கல். இந்த நாற்பத்தொம்போதுக்கும் தொண்ணூத்தெட்டுக்கும் கட் பண்ணலாம். ஒரு நாற்பத்தொம்போது நாற்பத்தொம்போது, ரெண்டு நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி வேற கட் பண்ண முடியாது. இந்த ரெண்டையும் நாலையும் பெருக்குனீங்கன்னாக்கி எட்டு, இந்த மூணையும் ஒன்றையும் பெருக்குனீங்கன்னா மூன்று. அப்போது உயரத்தினுடைய மதிப்பு எட்டு பை மூன்று சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷன் டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.